பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
என்ன இது என்ன இதென்ன ஜனநாயகமா? இது என்ன இது என்ன வந்து ஒரு நேர்மையான ஆட்சி இங்க நடக்குதா? அதனால எங்கேயா ஓடிடுவீங்க நீங்களா? நான் நாற்பது வருஷம் அரசியல் இங்கே தான் இருப்பேன். இந்த இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் நான் அறுபது வயசு ரிட்டையர்மெண்ட் தானே, என்ன ஸ்பெஷல் ஆக்ட் போட்டாங்க எழுபது ஐம்பது வயசு வரைக்கும் இழுக்க போறாங்களா? அதனால நீங்க என்ன வேணாலும் ஆடுங்க, உங்க பின்னாடி நாங்க வர்றது உறுதி.
சார், ஊழல் யூனிவர்சிட்டியில வேந்தரா இருக்க தகுதி படைத்தவர் வந்தாருன்னா மோடி அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
அண்ணா,
ஊழல் யூனிவர்சிட்டியில வேந்தரா இருக்க தகுதி வந்து மோடி.
ஊழல் யூனிவர்சிட்டியில வேந்தராக ஸ்டால் நம்ம மோடி ஐயா இருக்கணும்னா அந்த யூனிவர்சிட்டிக்கு பேரே ஸ்டாலின் வைக்கணும். ஸ்டாலின் ஊழல் யூனிவர்சிட்டிக்கு வேந்தரா நாங்க இருக்கோம். அந்த யூனிவர்சிட்டியினுடைய பேரே ஸ்டாலின் ஐயா பேர்ல வச்சிடலாம். ஏன்னா வேந்தர் என்ன பண்ணுவாரு? யூனிவர்சிட்டியில் நடக்கிற தவறுகளை கரெக்ட் பண்றதுக்கு வேந்தர் வருவார். அதனால ஸ்டாலின் ஊழல் பல்கலைக்கழகத்திற்கு அங்க இருக்கக்கூடிய தவறுகளை திருத்துவதற்கு வேந்தராக மோடி ஐயா வருவாரு. அதனால ஸ்டாலின் ஐயாவே அப்பப்ப உண்மையை பேசுறார். இந்த சந்திராஷ்டமம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பப்ப அப்பப்ப வாய் திறந்து உண்மையை பேசுறாரு. ஸ்டாலின் அவர்கள் பேசி ஒரு உண்மையாக எடுத்துக்கொள்கின்றோம்.
சார், பாஜகவினர் வந்தோன்னா மத்திய அமைச்சராக வந்தாங்கன்னா நீங்க வருவீங்க அப்படின்னு சொல்றாங்க, அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
தமிழ்நாட்டில் இருக்கணும்னே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உனக்கு கொட்டத்தில் அடக்கி ஓட ஒண்ணுன்னு அதுக்காகத்தான் வந்திருக்கேன்னு, இதுக்காகலாம் வரலன்னு. இதுல மாற்றி ஆகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நீங்க மாத்துனீங்கன்னா நம்ம தலைமுறையை அழிச்சிடும். ரோலெக்ஸ்ன்னு பேர் வைக்கிறான் பாருங்க, என்ன கொழுப்பு பாருங்க, ரோலெக்ஸ்ன்னு பேர் வைக்கிறான்.
ஆனா அப்பனா முதல்வர் ஆசை இருந்தா அண்ணாமலை அண்ணனுக்கு இருக்குங்களா?
என்னன்னே
முதல்வர் ஆசை.
அண்ணே, நீ ஒண்ணு புரிஞ்சுக்கணும். என்னோட என்னோட நடை உடை பாவனை பாக்குறீங்க, எங்கேயாச்சும் எனக்கு பவர் மேல ஆசை இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுதா? பவர் மேல ஆசை இருக்கிற யாராச்சும் இப்படி பேசுவானா? அப்படியே பேலன்ஸ் பண்ணி நைஸா மாண்புமிகு, எனக்கு தெரியும் நாளைக்கு என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. இந்த கட்சி மேல அட்டாக் பண்ணா ஐயோ நாளைக்கு கூட்டணிக்கு வருவாங்க, இந்த கட்சி மேல அட்டாக் பண்ணா இவன் கூட்டணிக்கு வருவான், இந்த தலைவர் நாளைக்கு செட்டிங் போட்டுக்கலாம் நாம ஜெயிக்கிறதுக்கு, இந்த தலைவர் இப்படி செட்டிங் போட்டுக்கலாம், நான் ஸ்ட்ரெயிட்டா அடிக்கிறேன். அப்படி இருந்தா நான் பவர்ல உட்காருங்கிற ஆசை இருக்கிறவர் பேசுவானா? எந்த எதிர்மறையும் எதிர்கொள்வதற்கு தயாராக யாரையும் விட்டு வைக்கலையானா? பொலிட்டிக்ஸ்ல எனக்கு நண்பர்கள் கிடையாதுங்க, நான் தெளிவா இருக்கேன். தப்பு யார் செஞ்சாலும் கால் அவுட் பண்ணணும். ஏன்னா பாலிடிக்ஸ்ல நண்பர்கள் அதிகமா வச்சுட்டீங்கன்னா உண்மையை பேச முடியாது. பேலன்ஸ் பண்ணி பண்ணி அரசியல் பண்ணி நானும் போய் பத்து வருஷம் கழிச்சு முட்டு சந்தில் நிக்கணும்.
இல்ல மோடி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீண்டும் பிரதமர் மோடி வந்து பிரதமர் ஆனாரா ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியாது, நாடாளுமன்றத்துல பேசவே முடியாது அப்படின்னு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
அண்ணா அப்படி யார் சொன்னாருன்னு?
ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
ஓ, இவர் நாடாளுமன்றத்துக்கு போய் பேசி பார்த்தாரா? ஸ்டாலின் ஒரு நாடாளுமன்றத்துக்கு போனாராமா? அவர் எந்திரிக்கு பேசுறதுக்கு எந்திரிச்சு நின்னாருங்களாமா? உடனே மோடி ஐயா பேசக்கூடாதுன்ட்டாராமா? உடனே வெளியே வந்துட்டாராமா? உடனே இங்க வந்து ஸ்டாலின் என்ன நாடாளுமன்றத்துக்குள்ள எட்டி பார்த்திருக்காரா ஸ்டாலின் ஐயா?
Proceedings of house என்ன, ஸ்பீக்கர் என்ன, காலிங் அட்டென்ஷன் என்ன, ஒரு ஒரு கட்சிக்கு பேசுறதுக்கு எப்படி டைம் கொடுக்குறாங்க, அந்த கட்சிக்கான டைம் அலோகேஷன் என்ன, இதெல்லாம் ஒரு தெரியுமான சும்மா அப்படி அடிச்சுட வேண்டியது. நாடாளுமன்றத்தில் பேச முடியாது. இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் எங்களை விட எதிர்கட்சிகள் தான் அதிகமாக போய் பேசுறாங்க. நாங்கள் உண்மை பேசுறது கம்முன்னு உட்காந்துருக்கோம். எல்லாம் எதிர்த்து பொய்யா பேசுறாங்க நாடாளுமன்றத்தில். இரண்டாவது அண்ணா, இன்னைக்கு காலையில ரெண்டு மணிக்கு வந்து வீட்டுல கைது பண்றது ஜனநாயகமா? கோயம்புத்தூர்ல ஒரு ஸ்கூல், கோயம்புத்தூர்ல ஒரு ஸ்கூல் மோடி ஐயா ரேலி நடக்குது. கோயம்புத்தூர் உதாரணமே கொடுக்குறாங்க. குழந்தைங்களுக்கு மத்தியானத்துக்கு மேல லீவ் விட சொல்றாங்க. குழந்தைங்களுக்கு லீவ் விட்டாச்சு. குழந்தைங்க எல்லாம் மோடி ஐயா வரும்போது ரோட்ல வந்து பாக்குறாங்க. என்ன செக்ஷன் போட்டிருக்காங்க தெரியுமானே? ஐயா செக்ஷன் பாத்தீங்களா? என்னென்ன சட்டம் இருக்கோ, குழந்தைகளை துன்புறுத்தினார்கள் ஒரு செக்ஷனை போடு, போக்சோ போடு, இருக்கிற எல்லா ஜூனியர் ஜஸ்டிஸ் ஆக்ட் போடு, எல்லாத்தையும் போடு. ஹைகோர்ட் என்ன சொல்லுச்சு? இதை விட கேவலமாக ஒரு எஃப்ஐஆர் உங்க வாழ்க்கையில போட்டிருக்க முடியாதான்னு ஹைகோர்ட் நீதிபதி நேத்து சொல்லலையா? இது ஜனநாயகம். உங்களுக்கு ஸ்கூல்ல இருக்கக்கூடிய குழந்தை ரோட்ல வந்து அவர்களுடைய பிரதமரை அவங்க பாக்குறாங்க. காரணம் ஸ்கூல் லீவு, மத்தியானம் வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க எல்லாத்தையும். அதுக்கு அந்த ஸ்கூல் மீது அவங்க போட்டிருக்கக்கூடிய வழக்கு. இது ஜனநாயகத்தை பத்தி ஸ்டாலின் அவங்க நம்ம கிளாஸ் எடுக்கிறாங்க. அவங்க கூட்டணி யாரோட வச்சிருக்காரு? காங்கிரஸோட. எத்தனை முறை காங்கிரஸ் முன்னூத்தி ஐம்பத்தாறு பயன்படுத்தி மக்கள் அதிகாரம் பெற்ற மாநில அரசு பண்ணிக்கிறாங்க? தொண்ணூத்தி ஒரு முறை. இந்திரா காந்தி ஐம்பத்தொரு முறை. இன்னைக்கு அவங்களோட கூட்டணி வச்சு எங்களுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு முன்னூத்தி ஐம்பத்தாறு பத்தி. அதனால ஜனநாயகம் என்கின்ற வார்த்தையை பேசுவதற்கு தகுதி இல்லாத ஒரே தலைவர்னா மு க ஸ்டாலின் அவர்கள்.
பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தா
வெயில் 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 ஆயிடுச்சு, வெயில். We'll take it to the last question, madam. Madam, the top three issues in Coimbatore, the number one is urban infra. We have to rebuild the whole urban infra. You just look at the road right outside this house. one hundred meter you cannot travel without a pothole. Right outside, right outside. Urban infra also means quality drinking water all the time, roads, very safe, safe transportation within the city. The second is giving impetus to agricultural growth. Third is giving impetus to industrial growth. Agriculture growth, we have two and a half constituency literally, Sulur, Palladam, Goundapalayam. We have to really give impetus. Now, yesterday I was given to understand, Mister E P S has spoken, this Anamalai Nallaru is not possible. I am giving it in writing, we'll make it happen. For him it is not possible. That is why A D M K did drama for the last seventy years. If anybody wants in writing from me, I'll give it in writing. I will put my heart and soul to make this project happen. So only if you bring Anamalai Nallaru eight point five T M C of water, the agriculture revival will happen. Industrial revival, we're very clear. And Coimbatore will get state-of-the-art industrial facilities, be it for the foundry, a technical institute. We want to declare Coimbatore city as an agriculture automobile cluster zone, encourage automobile spare parts manufacturing, give impetus to yarn-based businesses, spinning mills, textiles, Give impetus to lot of small M S M Es. So this is the third part, industry focus, agriculture focus, and urban infra focus. Simply to one word, we have to rebuild Coimbatore back.
India Alliance leaders எல்லாம் வெளிநாட்டுல போனா always they insulting India. Whereas ராகுல் காந்தி தேர்ட் மீட்டிங் தான் பண்றாரு இன்னைக்கு பல்லோதிங்கிற ஒரு கிராமம். அங்க இப்போ I got a message from India T V team. அங்க மூணாயிரம் பேர் கூட இல்ல. They are asking people to just pushing them. அவருக்கு அந்த பாப்புலாரிட்டி கூட இல்ல. Third rally, whereas our Prime Minister done
Sir, today India Alliance argument is whether இன்னைக்கு இந்திய அலையன்ஸ் உடைய ஆர்குமெண்ட் வந்துங்க, அவங்க ஆட்சிக்கு வர்றாங்கன்னு ஆர்குமெண்ட் இல்லை. பிஜேபி நானூறு வாங்காதுப்பா, பிஜேபி நானூறு வாங்க விட்டுறக்கூடாதுப்பா, என்டிஏ நானூறு வாங்க விட்டுறக்கூடாதுப்பா, முன்னூத்தி தொண்ணூத்தெட்டுனா கூட நம்ம மரியாதை தப்பிச்சிரும். அப்ப அவங்க நானூறு சொன்னாங்க, முன்னூத்தி தொண்ணூத்தெட்டு தான் வாங்கியிருக்காங்க. இப்படிதானே பிரச்சாரமே பண்றாங்க. இந்திய அலையன்ஸ்ல ஏதாச்சும் ஒரு தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆட்சி அமைப்புன்னு பிரச்சாரம் பண்றாங்களா?
There is no P M there.
NDA நானூறு வாங்கக்கூடாது. அப்ப அவங்களோட முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாங்கினா கூட நம்ம மரியாதை தப்பிச்சுக்குவோம், ஏன்னா ஒரு சீட் கம்மியா வாங்கியிருக்காங்க. ஆனால் இந்திய அலையன்ஸ் தேர்தல் பிரச்சாரத்திலே தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்.
அண்ணா, விஜய் ஆண்டனி ரெண்டு நாளுக்கு முன்னாடி விஜய் ஆண்டனி விஜய் ஆண்டனி ரெண்டு நாளுக்கு முன்னாடி விஜய் ஆண்டனி நடிகர் விஜய் ஆண்டனி ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு பிரஸ் மீட்ல பாத்தீங்கன்னா ஓட்டு போடுறவங்களுக்கு பணம் கொடுத்தா வாங்கிக்கிங்க, நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
சொல்லுங்க தலைவா, கடைசி கேள்வி பாருங்க, ஒரு அவசரப்படுத்த. அண்ணா விஜய் ஆண்டனியா? விஜய் ஆண்டனி, விஜய் ஆண்டனி
அது கீழே உங்களை ட்ரோல் பண்ணி போட்டிருக்காங்க. மேக்சிமம் பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள போயிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
அண்ணா, நான் இந்த முறை பிரஸ் கிட்ட ஓப்பனா நான் ஒரு டிபேட்டாவே வச்சு நான் நிக்கிறேங்கண்ணா. காரணம், தமிழகத்துல வெற்றி பெறணும், அது ஒன். எப்படி வெற்றி பெறணும் ரெண்டாவது. மூன்றாவது, பண அரசியலை கோயம்புத்தூர்ல இருந்து ஒழிக்க முடியும் என்பது என்னுடைய தீர்க்கமான வாதம். கோயம்புத்தூர் மக்கள் முழு தமிழ்நாட்டுக்கும் வழிகாட்டுவார்கள். ஜூன் நான்காம் தேதி பண அரசியல் என்கின்ற பேய் கோயம்புத்தூர்ல இருந்து ஓட்டப்படும். கோயம்புத்தூர் மக்கள் எல்லாம் வேப்பில வச்சுட்டு நிக்கிறாங்க. இந்த பண அரசியலுங்கிற பேயை கோயம்புத்தூர்ல இருந்து ஓட்ட போறாங்க ஜூன் நாலாம் தேதி. இந்த ஆயிரம் ரூபாய் தூக்கிட்டு வரவேன், மூக்குத்தி தூக்கிட்டு வரவேன், கம்மல் தூக்கிட்டு வரவேன், நம்ம கரூர்காரங்க நம்மால் செந்தில் பாலாஜி தூக்கிட்டு வர அந்த இத்து போன டப்பா பாக்ஸ் எல்லாம் வரும், எல்லாம் எல்லாம் குடோன்லாம் வாங்கி வச்சிருக்காங்க ஐயா. இது எல்லாத்தையும் கோயம்புத்தூர் மக்கள் பேயை ஓட்டுவது போல இந்த பண அரசியலை ஓட்டப் போகின்றார்கள். அதனால் யார் என்ன வேணாலும் சொல்லட்டுங்கன்னா, விஜய் ஆண்டனி அவர்கள் மீது பெரிய கௌரவம் இருக்கு எனக்கு. இது போன்ற முக்கியமானவர்கள் சமூக அக்கறையில பேசணும். அப்பதான் இளையவர்களுக்கு அந்த செய்தி போய் சேரும். கோயம்புத்தூர்ல நான் இதை செஞ்சு காட்டுறேங்க. நான் நிக்கிறேன், நீங்க என்னை கண்காணிங்க, நீங்க என்னை பாருங்க. என்ன பிரஸ் மீட் பிரஸ் மீட் என்ன பிரஸ் மீட் தலைவா பிரஸ் மீட் நீங்க என்னை கண்காணிங்க, பிரஸ்ஸே புடிங்க. ஏன் சார்பா யாராச்சும் பணம் கொடுக்க போனாலும் தடுத்து நிறுத்துங்க, என் கவனத்தை கொண்டு வாங்க. யாரும் கொடுக்க கூடாது. நீங்க வீட்டுல பிஜேபியா இருக்கீங்க, இல்லைன்னா நான் போய் பக்கத்து வீட்டுல கொடுக்கட்டுமா? கொடுக்காதீங்க. ஆனா இல்லைன்னா நான் இங்க போய் கொடுக்கட்டுமா? கொடுக்காதீங்க. இல்லைன்னா நான் எம்பாட்டுக்கு வாலண்டரியா பண்றான்னு இருக்கேன், கொடுக்காதீங்க. ஏன் சார்பாவும் கொடுக்காதீங்க, நானும் கொடுக்க மாட்டேன். ஜூன் நான்காம் தேதி கோயம்புத்தூர் மக்கள் வேப்பிலையோடு இருக்காங்க. இந்த பண அரசியல் பேயை இங்கிருந்து ஓட்டி விடுவோம், அடுத்து தமிழ்நாட்டிலிருந்து துரத்திடுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நேர்மையான ஒரு அரசியல் நடக்கணும்.
பாஜக ஆட்சிக்கு வந்தா க- இனிமேல் தேர்தலே இருக்காதுன்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் இப்ப ஒரு கருத்து வச்சிருக்காங்க.
சரி, இப்ப பாஜக ஆட்சியில தான் இருக்கும், தேர்தல் நடக்குதா இல்லையா?
இருபத்தி நாலுக்கு பிறகு
ஆ, அப்ப பத்தொன்பது ஆட்சிக்கு வந்த தேர்தல் நடந்ததா இல்லையா?
ஏன்னா அவங்களோட இது
பதினாலு ஆட்சிக்கு வந்த தேர்தல் நடந்ததா இல்லையா? ஆனா இருபத்தி நாலு ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு தேர்தல் நடக்காது, இருபத்தி ஒன்பது ஜெயிச்சா முப்பத்தி மூணுக்கு பிறகு தேர்தல் நடக்காது.
ஆனா அந்த ஒரே நாடு
யார் என்ன சொன்னது? அந்த அறிவாளி நான் கேட்கணும், யார் என்னது?
எதிர்கட்சிக்கு ஓவராலா இது வைக்கிறாங்கண்ணா.
அண்ணே
இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருங்கிறத வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி சொல்றாங்க.
அண்ணா, இந்த
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு அப்புறம் பிஜேபியோட ஆக்ஷன்ஸே எல்லாமே டோட்டலா மாறும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
ஆமாண்ணா,
ஏங்கன்னா
இந்தியா பேரை மாத்திடுவாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆக்கிடுவாங்க, இந்து நாடா அறிவிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆனா ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆக்கத்தான் போறோம். ஆனா ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆக்கத்தான் போறோம், எந்த டவுட் யாருக்கு வேண்டாங்கண்ணா. ஒரே நாடு ஒரே தேர்தல் வரத்தான் போகிறது. ஏன்னா ராம்நாத் கோவிந்த் அவங்க ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. அதனால யாருக்கும் சந்தேகம் வேண்டாம். ஏன்னா கலைஞர் கருணாநிதி அவரே விருப்பப்பட்டார். இன்னும் கலைஞர் ஐயா மேலே இருந்து மோடி ஐயா ஆசீர்வாதம் பண்ணுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல கலைஞர் ஐயா விருப்பப்பட்டது ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டும் என்று நாங்கள் செய்து காட்டுகின்றோம். என்ன தவறுங்கண்ணா? என்ன தவறுங்கண்ணா? நதிநீர் இணைக்கிறோம், என்ன தவறு? மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறோம். அதனால இதே தான் ரெண்டாயிரத்தி பதினாலு என்ன சொன்னாங்க, மோடி வந்தாருன்னா இந்தியா கலவரக்காடா மாறும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன சொன்னாங்க, மோடி வந்தாருன்னா இப்படி ஆயிரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவங்க சொல்ல சொல்ல நாங்கள் அதிகமாகி கொண்டுதானே இருக்கின்றோம். எங்களுடைய எம்பிக்கள் குறையிறாங்களான்னா
இந்த தோடு மூக்குத்தி சம்பந்தமா நேத்து நீங்க பொதுக்கூட்டத்துல பேசுனீங்க,
கொஞ்சம் கொஞ்சம் அண்ணா, கடைசி கேள்வி, கடைசி கேள்வி.
பொதுக்கூட்டத்துல பேசுனீங்க. பரவலா எல்லா அரசியல் கட்சிகளும் வந்து இந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது தொடர்பா நம்ம தேர்தல் கமிஷன்ல ஏதாவது
எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வர்ட்ட நேற்று நான் பேசியிருக்காங்கண்ணா. எங்களுடைய டீம் வந்து ரைட்டிங்லேயே கொடுக்க போயிருக்காங்க, குடோன்ஸ் எங்கெல்லாம் இருக்குன்னு. ஏன்னா எண்பத்தி ஐந்து வயதிற்கு மேலே ஓட்டு போட்டவங்ககிட்ட அவங்க மூக்குத்தியை கொண்டு போய் கொடுத்து சில இடத்துல ஓட்டு கேட்டிருக்காங்க, ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்து. அதனால் கவனத்துக்கு வந்தையெல்லாம் கொண்டு சென்றிருக்கின்றோம். இன்னைக்கு நம்ம மிக முக்கியமானது பதினஞ்சாம் தேதியிலிருந்து, ஆனால் நான் ஏற்கனவே சொன்னது போலண்ணா, மக்களுக்கு அவன் பணம் கொடுக்குறாங்க, மக்களுக்கு வர பணத்தை நான் ஏன் தடுக்க போறேன்? அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டேன். ஏன்னா இவன் ஆட்சி தான் பண்ணல, ஆயிரம் ரூபாய் கொடுத்தா வாங்கி வச்சுக்கிட்டான். அதனால என்னுடைய வேலையை வந்து நான் போலீஸ்காரன் இல்லை, இதை போய் பிடி, இவனை போய் பிடி, இந்த குடோனை போய் பிடி, சபரீஷனை போய் தூக்கிட்டு வாங்க, அதுக்காக வரல. நான் ஓட்டுக்கு பணம் கொடுக்க போவது கிடையாது. அது point number one. Point number two, அதிகாரிகள் தங்களுடைய கடமையை செய்ய வேண்டும். இப்ப அதிகாரிகளும் அண்ணாமலை மாதிரி இல்லப்பா, பாவம் மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு போட்டு நம்மளாம் சும்மா இருக்கலாம், அவங்க அப்படி பேசக்கூடாது. நீங்க வேலையை செய்யுங்கன்னு தான் சொல்றோம். ஆனால் உங்க வேலையை எங்க கட்சிக்காரங்க போய் செய்ய மாட்டாங்க. கட்சிக்காரங்க நைட் போய் காவல் இருக்கிறது, வர்றவங்களை போய் தடுக்கிறது, வீட்டுக்கு வெளியே போய் டேரா போடுறது, அதை நாங்க பண்ண போறது கிடையாது. மக்களுக்கு பணம் கொடுக்கீங்களா, மக்கள் சந்தோஷமா வாங்கிட்டோம். ஓட்டு நியாயமா தர்மமா போட்டோம். எங்க நிலைப்பாட்டுல தெளிவா இருக்கு.
நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
அண்ணா சார், நான் வந்து போன்ல பேசியிருக்கேன் சார்.
பெட்டிஷன் பெட்டிஷன் சர்வ் பண்ணிருக்கீங்களா?
பெட்டிஷன் எங்க டீம் கொடுப்பாங்க.